இடியாப்பத்துக்கு இட்லி தோசைக்கு பொருத்தமான குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, சின்ன வெங்காயம் ஒரு 5-6, பெரிய வெங்காயம் 1, 4 பச்சை மிளகாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கசகசா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணுங்க. ஒரு ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். தேங்காய் ஒரு துண்டு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கி அரைச்சி வச்சுக்கிடணும். அரைச்சி வச்சுட்டு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை ஒரு துண்டுங்க, கல்பாசி கொஞ்சம் போட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி 2 தக்காளிங்க, இதையும் நல்லா போட்டு மசிகிற அளவுக்கு மசிச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வரமல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. மசாலா தேவையான அளவு போட்டாச்சு. நல்லா பச்சை வாடை பதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு உருளைக்கிழங்க அவிச்சி மசிச்சு வச்சுருக்காங்க. இதை வந்து நல்லா மசாலாவோட போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் ஆட் பண்ணி மசாலாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போதுமான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக வைங்க. தண்ணியாக வச்சா தான் உங்களுக்கு வந்து திக்னஸ் வருங்க. பொட்டுக்கடலை போட்டுக்கனால பொட்டுக்கடலைக்கு பதில் நீங்கள் முந்திரி பருப்பும் போடலாம். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் மல்லித்தழையும் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இடியாப்பத்துக்கு பொருத்தமான குருமா ரெடிங்க. இடியாப்பம் வச்சுருக்கேன், குருமாவும் ரெடிங்க. பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சும்மா இருக்கிற குருமா கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.